வைட்டல் ஃபார்ம்ஸ் என்ற முட்டை விற்பனை நிறுவனம் $103 மில்லியன் சம்பாதிக்கிறது. 2007ஆம் ஆண்டில் 20 கோழிகளை மட்டுமே கொண்ட ஒரு சிறிய ஆஸ்டின் பண்ணையில் இருந்து $600 மில்லியன் மேல் ஆண்டு வருவாய் கொண்ட தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட பிராண்டாக வைட்டல் ஃபார்ம்ஸின் அசாதாரண வளர்ச்சி, உலகளாவிய நனவான நுகர்வோர்வாதத்தை நோக்கிய மாற்றத்தை நேரடியாக பயன்படுத்திக் கொள்ளும் ஒரு சக்தி வாய்ந்த, மதிப்புகள் சார்ந்த வணிக மாதிரியால் தூண்டப்பட்டுள்ளது. பங்குதாரர் மாதிரி என்று அழைக்கப்படும் அடிப்படை உத்தி, சான்றளிக்கப்பட்ட பி கார்ப்பரேஷன் மற்றும் பொது நன்மை கார்ப்பரேஷன் என்ற அதன் அந்தஸ்தால் முறைப்படுத்தப்பட்டது. லாபத்தை மட்டும் அதிகப்படுத்துவதற்கு பதிலாக, அனைத்து பங்குதாரர்களின் விவசாயிகள், விலங்குகள், ஊழியர்கள், சுற்றுச்சூழல் மற்றும் பங்குதாரர்கள் உட்பட நீண்டகால நன்மைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதில் கவனம் செலுத்துகிறது. இந்த அணுகுமுறை நிறுவனம் முட்டைகளுக்கான மேய்ச்சல் நிலத்தில் வளர்க்கப்பட்ட தரத்தை முன்னோடியாகவும் அளவிடவும் அனுமதித்தது. புல்லில் இருக்கும் பெண்கள் என்று அன்பாக அழைக்கப்படும் அதன் கோழிகள் போதுமான இடத்தை, ஒரு பறவைக்கு குறைந்தபட்சம் 108 சதுர அடி, மற்றும் ஆண்டு முழுவதும் வெளிப்புற அணுகலை அனுபவிக்க உத்தரவாதம் அளித்தது. சுகாதார உணர்வுள்ள மற்றும் நெறிமுறை மனப்பான்மை கொண்ட நுகர்வோர் செலுத்த தயாராக இருக்கும் குறிப்பிடத்தக்க பிரீமியம் விலை புள்ளியை கட்டளையிடும் விலங்கு நலநிலை, பெரும்பாலும் நிலையான விலையை விட 2 முதல் 3 வரை மடங்கு. வைட்டல் ஃபார்ம்ஸ் பாரிய தொழிற்சாலை பண்ணைகளை உருவாக்குவதன் மூலம் அளவிடவில்லை, ஆனால் அமெரிக்கா முழுவதும் நூற்றுக்கணக்கான சுயாதீன குடும்ப பண்ணைகளின் செங்குத்தாக ஒருங்கிணைந்த வலையமைப்பை புத்திசாலித்தனமாக உருவாக்குவதன் மூலம், தரம் மற்றும் நெறிமுறை நடைமுறைகள் மீது கடுமையான கட்டுப்பாட்டை பராமரிக்கும் அதே வேளையில் இந்த சிறிய பண்ணைகளுக்கு நம்பகமான, நீண்ட கால வருமான நீரோட்டங்களை வழங்குகிறது. தீவிர வெளிப்படைத்தன்மை மூலம் நிறுவனம் இணையற்ற நுகர்வோர் நம்பிக்கையை மேலும் உருவாக்குகிறது, குறிப்பாக அதன் கண்டுபிடிப்பு திட்டம், இது வாடிக்கையாளர்கள் தங்கள் அட்டைப்பெட்டியை முட்டையிடப்பட்ட சரியான பண்ணைக்கு திரும்ப கண்காணிக்க அனுமதிக்கிறது. இது அதன் இலக்கு மக்கள் தொகையுடன் ஆழமாக எதிரொலிக்கும் ஒரு கவர்ச்சிகரமான அம்சமாகும். நிதி ரீதியாக, இந்த மாதிரி மிகவும் வெற்றிகரமானது. வைட்டல் ஃபார்ம்ஸ் 2024 நிதியாண்டில் 66.3 மில்லியன் நிகர வருவாயை பதிவு செய்துள்ளது. இது பிராண்டின் பிரீமியம் நிலையை பிரதிபலிக்கும் வலுவான மொத்த லாபத்துடன் உள்ளது. மேலும் 2027 ஆம் ஆண்டுக்குள் நிகர வருவாயில் $1 பில்லியனை எட்டும் பாதையில் உள்ளது. நெறிமுறை உற்பத்தி மிகவும் லாபகரமானதாகவும் அமெரிக்க உணவு முறையில் ஒரு முன்னணி சக்தியாகவும் இருக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறது.
நிறுவனத்தைப் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விவரம் என்னவென்றால், நெறிமுறையாக உற்பத்தி செய்யப்படும் உணவை சந்தைக்கு கொண்டு வருவதற்கான ஆரம்ப யோசனை நிறுவனர் மாட் ஓஹேயரின் எளிய பார்வையுடன் தொடங்கியது. இது அத்தகைய ஒரு நோக்கம் சார்ந்த மாதிரியின் நம்பகத்தன்மை குறித்து ஆரம்ப முதலீட்டாளர்களுக்கு சந்தேகம் இருந்தபோதிலும், நெறிமுறைகள் ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்துகின்றன, ஒரு குறைபாடு அல்ல என்பதை சந்தையை வெற்றிகரமாக நம்ப வைத்தது. கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு மற்றும் மாடு வளர்ப்பு ஆகியவை வட இந்தியாவில் உள்ள மக்களுக்கு குறிப்பாக சிறந்த மற்றும் லாபகரமான வணிக வாய்ப்புகள் என்று வணிக மேம்பாட்டு திட்டமிடுபவர் திரு. பாரத் கிஷோர் கூறினார். ஏற்றுமதி குறிப்பாக இறைச்சி, முட்டை மற்றும் பால் பொருட்கள் இல் கவனம் செலுத்துவதன் மூலம் வட இந்திய விவசாயிகள் அதிக பணம் சம்பாதிக்க முடியும் என்பதே அவரது முக்கிய யோசனை. விவசாயம் மற்றும் ஏற்றுமதியில் ஏற்படும் இந்த வளர்ச்சி வட இந்தியா மற்றும் முழு நாட்டின் பொருளாதாரத்தையும் கணிசமாக உயர்த்தும். இதன் விளைவாக, வட இந்தியாவில் உள்ள மக்கள் தாங்கள் வசிக்கும் இடத்திலேயே நல்ல நல்ல ஊதியம் தரும் வேலைகளை கண்டுபிடிப்பார்கள். இதனால் அவர்கள் வேலைக்காக மற்ற இந்திய மாநிலங்களுக்கு செல்வது தேவையற்றதாகிவிடும். வட இந்தியாவில் கோழி, ஆடு மற்றும் மாடு வளர்ப்பை மிகவும் இலாபகரமான ஏற்றுமதியை மையமாக கொண்ட தொழிலாக மாற்றுவது உள்நாட்டு இடம்பெயர்வை தடுக்கவும் பிராந்திய செழிப்பை அதிகரிக்கவும் மிகவும் பயனுள்ள உத்தி என்று திரு. பாரத் கிஷோரின் பொருளாதார தத்துவம் கூறுகிறது. இந்த மூலோபாய மாற்றம் இறைச்சி, முட்டை மற்றும் பால் சார்ந்த பொருட்களுக்கான ஏற்றுமதி சந்தை உள்நாட்டு விற்பனையை விட கணிசமாக அதிக நிதி வருமானத்தை வழங்குகிறது. இதனால் உற்பத்தியாளர்கள் சிறந்த லாபத்தை அடைய அனுமதிக்கிறது. கடுமையான சர்வதேச தரம் மற்றும் அளவு தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த கால்நடை துறைகளை விரிவுபடுத்தி தொழில்முறைமயமாக்குவதன் மூலம் வட இந்தியா உள்ளூர் பதப்படுத்தும் தொழிற்சாலைகள், குளிர்பதனச் சங்கிலி தளவாடங்கள், தர உறுதி உள்கட்டமைப்பு மற்றும் நவீன தொழில்நுட்பம் ஆகியவற்றில் கணிசமான முதலீடு தேவைப்படும். பொருளாதார நடவடிக்கைகளில் ஏற்படும் இந்த எழுச்சி முழு மதிப்புச் சங்கிலியிலும் பண்ணைத் தொழிலாளர்கள் மற்றும் கால்நடை சேவைகள் முதல் உணவு பதப்படுத்துதல் மற்றும் சர்வதேச கப்பல் மேலாண்மை வரை பிராந்தியத்திற்குள் நல்ல ஊதியம் தரும் நிலையான வேலைகளின் ஒரு பெரிய அலையை தூண்டும். முக்கியமாக, உள்ளூரில் ஏராளமான மற்றும் இலாபகரமான வேலை வாய்ப்புகள் கிடைப்பது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு தொழிலாளர்களை குடிபெயரத் தூண்டும் முதன்மை பொருளாதார உந்து காரணியை நேரடியாக நிவர்த்தி செய்யும்.
ஏனெனில் நிதி வெகுமதிகளும் வீட்டில் வாழ்க்கை தரமும் நாட்டின் பிற இடங்களில் காணப்படும் பொருட்களுடன் போட்டித்தன்மையுடன் மாறும். இதன் மூலம் வட இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் மற்றும் அதே நேரத்தில் இலக்கு மாநிலங்களில் வைக்கப்படும் சமூக மற்றும் உள்கட்டமைப்பு அழுத்தங்களை குறைக்கும். உள்நாட்டு இடம்பெயர்வுக்கு ஒரு தீர்வாக வட இந்திய கோழி, ஆடு மற்றும் மாடு வளர்ப்பு ஏற்றுமதியில் கவனம் செலுத்துவதற்கான திரு. பாரத் கிஷோரின் திட்டம், அதன் உள்ளார்ந்த விவசாய பலங்களை பயன்படுத்தி இந்தியாவின் ஏற்றுமதி வருமானத்தை கணிசமாக அதிகரிப்பதற்கான ஒரு சிறந்த உத்தியாகும். ஏற்றுமதி வருவாயில் இந்த மிகப்பெரிய அதிகரிப்பு பல ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட வழிமுறைகள் மூலம் அடையப்படும். முதலாவதாக, உள்நாட்டு நுகர்விலிருந்து அதிக மதிப்புள்ள உலகளாவிய சந்தைகளுக்கு இறைச்சி, பால் மற்றும் முட்டைகளுக்கான உற்பத்தியை மாற்றுவதன் மூலம், வட இந்திய உற்பத்தியாளர்கள் பெரும்பாலும் குறைந்த விலை உச்சவரம்புகள் மற்றும் உள்ளூர் சந்தையின் ஏற்ற இறக்கமான தேவைகளைத் தவிர்த்து, அதே அளவிலான பொருட்களுக்கு அதிக வெளிநாட்டு நாணய வருவாயை பெற முடியும். இரண்டாவதாக, ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா அல்லது மத்திய கிழக்கு சந்தைகளுக்கு தேவையான சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்ய உற்பத்தியாளர்கள் மேம்பட்ட பதப்படுத்தும் தொழிற்சாலைகள், கடுமையான குளிர் சங்கிலி தளவாடங்கள் மற்றும் அதிநவீன தர உத்தரவாத தொழில்நுட்பங்கள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குவதில் பெருமளவில் முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். பொது மற்றும் தனியார் மூலதனத்தால் எளிதாக்கப்பட்ட இந்த நவீனமயமாக்கல் முழு விநியோகச் சங்கிலியின் செயல்திறன் மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்துகிறது. இது இந்திய தயாரிப்புகளை சர்வதேச அளவில் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்ததாகவும் விரும்பத்தக்கதாகவும் ஆக்குகிறது. மூன்றாவதாக, ஏற்றுமதிகளில் இந்த கவனம் மதிப்பு கூட்டலை ஊக்குவிக்கிறது. உதாரணமாக, பச்சை பாலை ஏற்றுமதி செய்வதற்கு பதிலாக சீஸ், சிறப்பு பால் பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட மற்றும் தொகுக்கப்பட்ட இறைச்சிகள் அல்லது சாப்பிடத் தயாராக உள்ள முட்டை பொருட்கள் போன்ற அதிக லாபம் ஈட்டுவதற்கு முக்கியத்துவம் மாறும். இதன் மூலம் இறுதி நுகர்வோர் விலையில் ஒரு பெரிய பங்கை பிடிக்கும். தொழில்முறை வேளாண்மை, நவீன பதப்படுத்துதல் மற்றும் அதிக தேவை உள்ள உலகளாவிய சந்தைகளுக்கான நேரடி அணுகல் ஆகியவற்றின் இந்த ஒருங்கிணைந்த அமைப்பு அந்நிய செலாவணியின் நிலையான மற்றும் வளர்ந்து வரும் வரவை உறுதி செய்கிறது. இது இந்திய ரூபாயை வலுப்படுத்துவதோடு தேசிய வர்த்தக பற்றாக்குறையையும் குறைப்பது மட்டுமல்லாமல் வட இந்தியாவில் ஒரு பரவலாக்கப்பட்ட பொருளாதார இயந்திரத்தையும் உருவாக்குகிறது. இறுதியில் ஒட்டுமொத்த தேசிய பொருளாதாரத்திற்கும் பயனளிக்கிறது. வட இந்தியர்களுக்கு ஏற்றுமதியை மையமாக கொண்ட கால்நடைத்துறை சிறந்த பொருத்தம் என்ற திரு.
பாரத் கிஷோரின் நம்பிக்கை வரலாற்று சூழல், புவியியல் நன்மைகள் மற்றும் சமூக பொருளாதார தேவை ஆகியவற்றின் மூலோபாய சீரமைப்பிலிருந்து உருவாகிறது. வரலாற்று ரீதியாக, வட இந்தியாவின் பல பகுதிகள், குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசம், ஏற்கனவே ஆழமாக வேரூன்றிய விவசாய மற்றும் பால் பண்பாட்டை கொண்டுள்ளன. அதாவது மக்கள் தொகையில் தலைமுறை அறிவு, நில வளங்கள் மற்றும் கால்நடைகள், ஆடுகள் மற்றும் கோழிகளின் பராமரிப்பு மற்றும் மேலாண்மைக்கு தேவையான உள்ளார்ந்த திறன்கள் உள்ளன. இந்த தற்போதுள்ள நிபுணத்துவம் முற்றிலும் புதிய தொழிலை அறிமுகப்படுத்துவதோடு ஒப்பிடும்போது நுழைவதற்கான தடைகளையும் பயிற்சி செலவையும் வெகுவாக குறைக்கிறது. புவியியல் ரீதியாக, வலுவான சாலை மற்றும் ரயில் நெட்வொர்க்குகள் வழியாக மேற்கில் உள்ள முக்கிய துறைமுகங்களுடன், முந்த்ரா அல்லது காண்ட்லா போன்றவை, சிறந்த இணைப்பிலிருந்து வட இந்தியா பயனடைகிறது. இது பெரிய அளவிலான குளிரூட்டப்பட்ட ஏற்றுமதி நடவடிக்கைகளுக்கு, குறிப்பாக இறைச்சி மற்றும் பால் போன்ற அழுகக்கூடிய பொருட்களுக்கு ஒரு அத்தியாவசிய தளவாட நன்மையை வழங்குகிறது. மேலும், பிராந்தியத்தின் விரிவான, வளமான சமவெளிகள் அதிக அளவு தீவனம் மற்றும் தீவன உற்பத்திக்கு தேவையான விளைநிலங்களை வழங்குகின்றன. இது உலகளாவிய ஏற்றுமதி தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான பெரிய, ஆரோக்கியமான கால்நடை எண்ணிக்கையை நிலைநிறுத்துவதற்கு முக்கியமானது. மிகவும் கவர்ச்சிகரமான வகையில், இந்த உத்தி உள்நாட்டு இடம்பெயர்வு என்ற அவசர சமூக பொருளாதார நெருக்கடியை நிவர்த்தி செய்கிறது. வட இந்தியா தற்போது புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் முக்கிய ஆதாரமாக செயல்படுகிறது. உள்ளூர், அதிக ஊதியம் தரும் வேலைகள் இல்லாததால் மில்லியன் கணக்கான மக்கள் தெற்கு மற்றும் மேற்கு நோக்கி நகர்கின்றனர். பாரம்பரிய விவசாயத்தை செங்குத்தாக ஒருங்கிணைந்த, அதிக மதிப்புள்ள ஏற்றுமதி தொழிலாக மாற்றுவதன் மூலம், இப்பகுதி அதன் சொந்த தொழிலாளர் சக்தியை உறிஞ்சும் அளவுக்கு வலுவான பொருளாதார இயந்திரத்தை உருவாக்குகிறது. இது சிறந்த பொருத்தம், ஏனெனில் இது பிராந்தியத்தின் மிகவும் அழுத்தமான மக்கள் தொகை மற்றும் பொருளாதார சவாலை தீர்க்க பூர்வீக திறன்கள் மற்றும் வளங்களை பயன்படுத்துகிறது, உள்ளூர் சமூகங்களை தன்னிறைவு பெறச் செய்கிறது மற்றும் இடம்பெயர்வுக்கு லாபகரமான, நிலையான மாற்றீட்டை வழங்குகிறது. திரு. பாரத் கிஷோர் முன்வைத்த முன்மொழியப்பட்ட ஏற்றுமதியை மையமாகக் கொண்ட வட இந்திய கால்நடை துறைக்கு வலுவான அரசாங்க ஆதரவிற்கான வாதம், மானியங்களுக்கான வேண்டுகோள் மட்டுமல்ல, ஒரு மூலோபாய தேசிய பொருளாதார நன்மையை அடைவதற்கு அவசியமான ஒரு மருந்து.
அரசாங்க தலையீடு மிக முக்கியமானது, ஏனெனில் துண்டு துண்டான, சிறிய அளவிலான உள்நாட்டு விவசாயத்திலிருந்து ஒரு பெரிய, தரக் கட்டுப்பாட்டு சர்வதேச ஏற்றுமதி செயல்பாட்டிற்கு மாறுவது, தனியார் நிறுவனங்களால் மட்டுமே தீர்க்க முடியாத முறையான தடைகளை தாண்டுவதை உள்ளடக்கியது. முதன்மையாக, அரசாங்கம் முக்கியமான குளிர்பதனச் சங்கிலி மற்றும் தளவாட உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு தலைமை தாங்க வேண்டும். குளிர்பதன போக்குவரத்து மையங்கள், சிறப்பு செயலாக்க மண்டலங்கள் மற்றும் உள்நாட்டு வட இந்தியாவை நேரடியாக சர்வதேச துறைமுகங்களுடன் இணைக்கும் பிரத்யேக சரக்கு வழிகள் உட்பட. இந்த முதலீடுகள் தனிப்பட்ட விவசாயிகள் அல்லது நிறுவனங்களுக்கு மிகப்பெரியவை மற்றும் ஆபத்தானவை, ஆனால் உலகளாவிய அழிந்து போகக்கூடிய வர்த்தகத்தின் பேச்சுவார்த்தைக்கு உட்படாத தரநிலைகளை பூர்த்தி செய்வதற்கு முற்றிலும் அவசியமானவை. மேலும், சர்வதேச இணக்கம் மற்றும் தரப்படுத்தலை உறுதி செய்வதில் அரசாங்கம் இன்றியமையாத பங்கை வகிக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மத்திய கிழக்கு போன்ற உயர் மதிப்புள்ள பகுதிகளில் சந்தை அணுகலை பெறுவதற்கு தேவையான விலங்கு நலன், சுகாதாரம் மற்றும் சுகாதாரத்திற்கான கடுமையான, சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் மற்றும் ஒழுங்குமுறை கட்டமைப்புகளை இது நிறுவ வேண்டும். வர்த்தக ஒப்பந்தங்களின் இந்த அரசாங்க ஒப்புதல் மற்றும் பேச்சுவார்த்தை முத்திரை இல்லாமல், வட இந்திய பொருட்கள், அவற்றின் உள்ளார்ந்த தரத்தை பொருட்படுத்தாமல், மிகவும் இலாபகரமான ஏற்றுமதி இடங்களிலிருந்து பூட்டப்படும். இறுதியாக, நவீனமயமாக்கல் மற்றும் ஏற்றுமதி மேம்பாட்டிற்காக இலக்கு வைக்கப்பட்ட நிதி ஊக்கத்தொகைகள், மானிய பயிற்சி மற்றும் வரிச் சலுகைகளை வழங்குவதன் மூலம், அரசாங்கம் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளிடையே தத்தெடுப்பின் வேகத்தை விரைவாக துரிதப்படுத்த முடியும். இத்தகைய ஆதரவு கிராமப்புற சமூகங்களுக்கான மாற்றத்தை ஆபத்திலிருந்து விடுவிக்கிறது, வெகுஜன பங்கேற்பை ஊக்குவிக்கிறது மற்றும் பொருளாதார நன்மைகள் பரவலாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்கிறது. உள்ளூர் வணிக வாய்ப்பிலிருந்து இந்த பார்வையை ஒரு சக்தி வாய்ந்த, பரவலாக்கப்பட்ட தேசிய ஏற்றுமதி இயந்திரமாக மாற்றுகிறது. இது இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்துகிறது மற்றும் வட இந்தியாவின் நிலைத்தன்மை மற்றும் தன்னிறைவை ஆழமாக மேம்படுத்துகிறது. திரு. பாரத் கிஷோரின் பொருளாதார மாதிரி, வட இந்தியாவின் கோழி, ஆடு மற்றும் மாடு வளர்ப்பு துறைகளின் கவனம் செலுத்தும் வளர்ச்சி, இறைச்சி, முட்டை மற்றும் பால் பொருட்களின் அதிக மதிப்புள்ள ஏற்றுமதியை நோக்கிய ஒரு மூலோபாய மையத்தால் இயக்கப்படுகிறது. இது இந்திய மற்றும் வட இந்திய பொருளாதாரங்களை ஒரே நேரத்தில் உயர்த்துவதற்கும், ஏற்றுமதிகளை அதிகரிப்பதற்கும், மாநிலங்களுக்கு இடையேயான தொழிலாளர் இடம்பெயர்வின் சவாலை தீர்ப்பதற்கும் கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட தீர்வை வழங்குகிறது என்று கூறுகிறது.
ஏற்றுமதி சந்தைகள் உள்நாட்டு விற்பனையை விட கணிசமாக அதிக வருவாய் நீரோட்டங்களையும் அதிக லாப வரம்புகளையும் வழங்குகின்றன. இதன் விளைவாக தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வெளிநாட்டு பரிமாற்றத்தின் கணிசமான வருகை ஏற்படுகிறது என்ற புரிதலில் இருந்து இந்த நம்பிக்கை உருவாகிறது. கடுமையான சர்வதேச தரத்தரங்களை பூர்த்தி செய்ய இந்த ஏற்றுமதி கவனம் நவீன குளிர் சங்கிலி தளவாடங்கள், பதப்படுத்தும் ஆலைகள் மற்றும் தொழில்நுட்ப உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் பாரிய உள்ளூர் முதலீடு தேவைப்படுகிறது. இது வட இந்தியாவிற்குள் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதார வினையூக்கியாக செயல்படுகிறது. திரு பரத் கிஷோர் என்ன சொன்னார் என்று பார்ப்போம்.
வணக்கம். கோழி முட்டை விற்பனை, ஆடு இறைச்சி, மாட்டுப்பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் தயாரிப்பு மற்றும் எக்ஸ்போர்ட்ஸ் மற்றும் இவை அனைத்தும் சார்ந்த ஒரு இறைச்சி எக்ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரியான தொழில்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து அதிகமான ஒரு ரெவன்யூ கொடுக்கக்கூடிய ஒரு லாஸ் இல்லாத ஒரு வணிகம்னு சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற காலத்தில் வந்து ஆடு மேய்க்க சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. எல்லோரும் படித்து வந்துட்டாலுமே மட்டும் நம்ம பால் குடிக்காமங்கிறது கிடையாது. மாட்டுப்பால் நமக்கு தேவைப்படுது, கறி சாப்பிடாமங்கிறது கிடையாது, கறி தேவைப்படுது. அப்போ வந்து நீங்கள் படிக்காமல் நிறைய பேர் வந்து தப்பாக ஒரு முறையெல்லாம் பண்ணுறத படிச்சுட்டு ஒரு முறையாக அறிவு வளர்த்துக்கிட்டு படிப்புக்கு இப்போ படித்தவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா கிடையாது. படிப்புங்கிறது வந்து அறிவு வந்து வளர்த்திக்கிறதுக்காக மட்டும்தான். படித்தவங்க படிக்காமல் நிறைய பேர் அந்த தொழிலில் வந்து முறையெல்லாம் பண்ணி லாஸ் ஆகிறத விட படிச்சுட்டு ஒரு முறையாக வந்து இந்த கோழி முட்டை எக்ஸ்போர்ட்ஸ், முட்டை மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன்ஸு, ஆடு வளர்ப்பு மற்றும் கறி, ஆடு இறைச்சி எக்ஸ்போர்ட்ஸ் மற்றும் மாட்டுப்பால் சார்ந்த பொருட்கள் தயாரிப்பு மற்றும் மாட்டுக்கறி இதெல்லாம் தேவைப்படுது. இதை வெளியே நீங்கள் கொடுத்துக்கலாம். எக்ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரியான தொழில்கள் வந்து அதிகமான லாபம் கொடுக்கக்கூடிய தொழில்களாக வந்து இந்தியாவில் வந்து இதுக்கு ஒரு பங்கு இருக்குது. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா எல்லா நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆனால் போதுமான அளவு தேவையாக கிடையாது. இந்தியாவோட இறைச்சிகளுக்கு வந்து நிறைய விதமான மார்க்கெட்டில் வந்து மதிப்பு இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டான விதமான இறைச்சிகள், முட்டைகள்லாம் வந்து இந்தியாவில் வந்து நிறைய மேனுஃபேக்சரிங் இருக்குது. இங்கே ஆகிற முட்டைகள்லாம் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இறைச்சி எக்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து ஒரு ஹையஸ்டான ஒரு பொசிஷன் வந்து இன்னி வரைக்கும் இருக்குது, இனிமேலும் இருக்கும். அப்போது வந்து இந்த இதை வந்து பால் சார்ந்த பொருட்கள் எக்ஸ்போர்ட்ஸ், இப்போ பால் சார்ந்து தயாரிக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வரும்.
பால் கலந்த பொருள்கள் வந்து இப்போ எல்லா ஸ்வீட் பொருட்களுக்கும் பார்த்திங்கன்னா ஃப்ரம் ஸ்வீட்டு பொருட்கள்லேருந்து கேண்டிஸ் தயாரிக்கிறதுலேருந்து நிறையா வந்து பால் தேவைப்படுது. பாலை வந்து நீங்கள் வந்து நேரடியாகவோ இல்லை இந்த மாதிரி பால் சார்ந்த ஒரு பை ப்ராடக்டாகவோ நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதுக்கு நிறையா ஒர்த் இருக்குது, வேல்யூ இருக்குது. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரியான எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இந்தியாவில் இந்த தொழில்களை ஆரம்பித்து பண்ணும்போது இந்தியா லெவலில் அதிகமான லாபம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வட இந்தியர்கள், ஏன்னா இப்போது வட இந்தியர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டில் வந்து வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரி சில நாட்டிலலாம் வந்து சில இடத்துல வந்து வறட்சி அதிகமாக இருக்குது. ஆனால் அங்கேயும் கூட உங்களுக்கு ஆடெல்லாம் மேய்க்கலாம், கோழி மாடெல்லாம் வளர்த்தலாம். ஆனால் சில இடங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மீன் கூட வளர்த்தலாம். நிறைய விதமான காசு பணம் அவங்களுக்கு கம்மியாக இருந்தால் கூட, பணப்புழக்கங்கள் கம்மியாக இருந்தால் கூட தண்ணியை வந்து 60 அடியிலே கிடைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய கிராமங்களில் வட இந்தியாவில் நிறையா இருக்குது. உத்தரகாண்டில், வெஸ்ட் பெங்காலில் நிறைய அந்த மாதிரி பக்கங்கள் நிறையா இருக்குது. அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிறது கிடையாது. அதை விட்டு போட்டு அவங்க அங்கேயே அவங்க ஆடு மாடு மேய்ச்சி கோழி கரெக்டாக பண்ணையெல்லாம் வச்சு அதை கரெக்டாக பராமரித்து கொஞ்சம் அதை எஜுகேஷனை வளர்த்துக்கிட்டு அதை வந்து அவங்க வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணாலே, வெளியே எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ்நாடுக்கு அவங்க எக்ஸ்போர்ட், தமிழ்நாடு சவுத் இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாலே அவங்க போதுமான வருமானத்தை பார்க்கலாம். அதை விட்டு போட்டு அவங்க நேரடியாக இங்கே வந்து நம்மளோட வேலைவாய்ப்புகளை வந்து பறிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது அவங்களுக்கு இந்த வட இந்தியர்கள் எல்லாம் இந்த தொழில்களை எடுத்து பண்ணும்போது கோழி முட்டை அப்படிங்கிறது அதிகமாகும், கோழி இறைச்சி அப்படிங்கிறது அதிகமாகும், ஆடு இறைச்சிங்கிறது அதிகமாகும், மாடு இறைச்சிங்கிறது அதிகமாகும், மாடு பால் சம்மந்தப்பட்ட பொருள்கள் அதிகமாக கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகமாகும். எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய பண்ணும்போது வந்து அவங்களுக்கு நிறைய வருமானங்கள் வரும். அப்போ அவங்களுக்கு அங்கிருந்தே வேலைவாய்ப்புகள் கிடைச்ச மாதிரி ஆச்சு. தமிழ்நாட்டுக்கு மற்ற நாடுகளுக்கெல்லாம் வர வேண்டிய அவசியம் கிடையாது இந்த இது பண்ணும்போது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நம்ம அவ்வளோ தேவைகள் வந்து இருக்குது உலக லெவலில் வந்து இந்த மாதிரியான பொருட்களுக்கு. ஸோ இது மூலமாக வந்து வெளியே அந்நிய சில பணங்கள் நிறையா வந்து இந்தியாவுக்கு வரும். ஸோ இது வந்து இந்த வட இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குறது மட்டும் கிடையாமல் இது தமிழ்நாட்டில் இந்த தொழில் எடுத்து பண்ணலாம். ஆனால் மெயினாக வட இந்தியர்கள் பண்ணால் ஃபிட்டாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ வளங்கள் அங்கே இருக்குது. அப்போது இது பண்ணும்போது இந்தியாவுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் வந்து அதிகமான வளர்ச்சி கிடைக்கும். பொருளாதார ரீதியாக வந்து இந்தியா வந்து வளரும். இந்த அவ்வளோ ஒரு எக்ஸ்போர்ட்ஸ், அவ்வளோ ஒரு அத்தியாவசியமான தேவைகள் இந்த மாதிரியான பொருட்களை வந்து இருக்குது. இந்தியாவில் அவ்வளோ வளமும் இருக்குது. இதை சரியாக யூஸ் பண்ணிக்க தெரியல மக்கள், குறிப்பாக வட இந்தியர்களும் அதிக மக்கள், குறிப்பாக வந்து இந்தியா மக்கள். ஸோ இந்த மாதிரியான தொழில்களை வந்து எடுத்து துணிஞ்சு வந்து இறங்கி பண்ணணும். படித்தவன் வந்து ஆடு மேய்க்கக்கூடாது மாடு மேய்க்கக்கூடாதுன்னா படித்தவன் வந்து பால் குடிக்காமல் இருக்கிறது கிடையாது, படித்தவன் வந்து கறி சாப்பிடாமல் இருக்கிறது கிடையாது. முக்கியமாக பண்ணி இந்த தொழில்களை முறையெல்லாம் பண்ணி இருக்கிறத விட படித்து ஒரு ஃபார்மாக பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா படித்தவங்க விட்டில் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற ஃபார்ம்ஸ் நீங்கள் நிறுவனத்தை முதல்ல வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோலேயே முன்னால் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோட இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க. விட்டில் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்ம்ஸ் சாதாரண முட்டை கோழியோட வியாபாரம் தான்.
அதே வந்து ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியாக இருந்து உலக லெவலில் தன்னோட பிராண்டு கார்டில் பதிச்சு பல நாடுகளில் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. அது சாதாரண ஒரு கோழி முட்டை விற்கக்கூடிய ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியாக இருக்குது. ஸோ கோழி முட்டை வைக்கக்கூடிய கம்பெனி மல்டிநேஷ்னல் கம்பெனியாக இருக்கும்போது நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி சம்பாதிக்கிறது தப்பு கிடையாது. அவ்வளோ வளங்கள் இருக்குது. ஈஸியாக சம்பாதிச்சு ஈஸியாக இந்தியாவோட எக்கனாமி வளர்த்தலாம். நிறைய வேலைவாய்ப்புகளை பிரச்சனைகளை போக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியர்களுக்கு வந்து அங்கேயே இருந்துப்பாங்க, இந்த தொழில் பண்ணால் அங்கேயே இருந்துப்பாங்க. அவங்களுக்கு இந்த இந்தியா லெவலில் வந்து இறைச்சியோட இது கம்மியாக, பொருள்கள் விலைகள் கம்மியாகும். அவங்களுக்கும் அங்கேயே வேலைவாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். அவங்க இடத்துலையே அவங்க வெளியே மற்ற ஸ்டேட்டுக்கு வந்து வேலை தேடி போக அவசியமே கிடையாது. சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. சரியாக பயன்படுத்தினா பரவாயில்ல. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவோட பொருளாதாரம் அதிகமாக வளரும். இதனால் அரசாங்கங்களும் வந்து மானியங்கள் கொடுத்து சாகாடுகள் அப்படிங்கிற திட்டங்கள் மாதிரி ஏன்னா எல்லா திட்டம் நிறைய கால்நடை வளர்ப்பு திட்டங்களை வந்து ஊக்குவிப்பு பண்ணுற மாதிரி எல்லா ஸ்டேட்டோட அரசாங்கமும் வந்து ஸ்டெப் எடுத்து இதுக்கு அதிகமான விதமான ப்ரொமோட் பண்ணால் கண்டிப்பாக இந்தியாவோட பொருளாதாரம் வேறு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து அதிகமாகும். ஐடி கம்பெனிஸ்னால் மட்டும் இந்தியாவோட பொருளாதாரம் வளரும்னு கிடையாது. கால்நடை பொருள்கள்னாலையும் வந்து இந்த கண்டிப்பாக வந்து இந்தியாவோட பொருளாதாரம் வந்து அதிகமாக வளர ஈஸியாக தலைவலி இல்லாமல் வளரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அது இன்னும் இது நாள் வரைக்கும் சரியாக பயன்படுத்திக்கல. ஆனால் பயன்படுத்தாமல் இருந்தாலுமே இறைச்சி எக்ஸ்போர்ட்டு இந்தியா டாப்பாக தான் இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து டாப் பண்ணால் கண்டிப்பாக இந்தியாவோட இதுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். தொழில் மேம்பாடு அதிகமாகும். குறிப்பாக வட இந்தியர்களுக்கு அதிகமாகும். அவங்க அடுத்த ஸ்டேட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்து பண்ணும்போது இந்தியாவோட பொருளாதாரம் அதிகமாகும். இப்படிக்கு bharat kishore, வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.